பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
மேற்கு வங்கத்தில் பதினெட்டு வயதுக்கு உட்பட்ட சிறுமி கடத்தி கொலை செய்யப்பட்டுள்ள சம்பவம் அனைவரையும் அதிர்ச்சியடைய செய்துள்ளது. கொல்கத்தாவில் பயிற்சி பெண் மருத்துவர் கொலை செய்யப்பட்ட சம்பவத்தால் ஏற்பட்ட போராட்டங்கள் ஓயாத நிலையில் தற்போது பயிற்சி வகுப்பிற்கு சென்ற பதினெட்டு வயதுக்குட்பட்ட சிறுமி கடத்தி கொலை செய்யப்பட்டுள்ள சம்பவத்தால் போராட்டம் வெடித்துள்ளது. இதுகுறித்து கூறிய காவல்துறை, சவுத் டுவெண்டி ஃபோர் பர்கானாஸ் பகுதியைச் சேர்ந்த சிறுமி ஒருவர் பயிற்சி வகுப்புக்கு சென்றதாகவும் நீண்ட நேரம் ஆகியும் அவர் வீடு திரும்பாததால் சிறுமியின் பெற்றோர் புகார் அளித்ததாகவும், இதையடுத்து தேடுதல் பணியில் இறங்கிய காவல்துறை நள்ளிரவில் அந்த சிறுமியின் உடலை இறந்த நிலையில் மீட்டதாகவும் கூறினார். சிறுமியின் உடலில் பல்வேறு காயங்கள் இருந்ததாகவும் உடற்கூராய்வு அறிக்கை வந்த பிறகுதான் எந்தவித உறுதியான தகவல்களையும் சொல்ல முடியும் என கூறியுள்ளார். இந்த சம்பவம் சவுத் டுவெண்டி ஃபோர் பர்கானாஸ் பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியதை அடுத்து அப்பகுதியில் உள்ள மக்கள் காவல் நிலையத்திற்கு தீ வைத்துள்ளனர். இதுகுறித்து மத்திய அமைச்சரும் மேற்கு வங்க பாஜக தலைவருமான சுகந்தா மஜும்தார் கூறுகையில், பயிற்சி வகுப்பிற்கு சென்ற சிறுமி கடத்தி பாலியல் வன்கொடுமை செய்து கொல்லப்பட்டதாகவும் மேற்கு வங்க அரசு மமதா கட்டுப்பாட்டில் இல்லை என்றும் இங்கு நடக்கும் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண மமதா திணறி வருவதாகவும் கூறினார்.